வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Daily Task எப்படி பண்ணணும்னு சொல்ல போகிறேன். கொஞ்சம் வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க்கு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ப்ரீமியம் பிளான், அதாவது 825 ரூபா பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த டெய்லி டாஸ்க்குங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து 2 ஸ்க்ராட்ச் கார்டு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மறுநாளில் இருந்து உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், கீழே வந்து அந்த டாஸ்க்கு நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு 2 நம்பர் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து 1 + 1 அப்படின்னு 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து கீழே இருக்கும். சரிங்களா? 3 டிஜிட் அங்கே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு சரியான ஆன்சரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து 2. சரிங்களா? 2 செலக்ட் பண்ணிட்டு கீழே சப்மிட் your answer இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோடனே மறுபடியும் வந்து அது கன்ஃபார்ம் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ப்ரொசீடை கொடுத்துடணும். ப்ரொசீடை கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் பாருங்கள், ரைட் ஆன்சர் கங்க்ராச்சுலேஷன் இருக்கும். கீழே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிற ஆன்சர் வந்து க்ரீன் கலராக மாறிடும். சரிங்களா? இப்போ வந்து சென்டரில் வந்து பாருங்கள், ஸ்க்ராட்ச் your coupon அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ராட்ச் கார்டு வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்க்ராட்ச் பண்ணும்போது எனக்கு 10 ருபீஸ் கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த கிளைம் your gift, அதை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணாதான் இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகுனா உங்கள் வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். அமௌண்ட் ஆனாலும் சரி தான், ப்ரைஸஸ் பொருளுக்கு எதுவாக இருந்தாலும் சரி தான், கிளைம் your கிஃப்ட்டுன்னு கொடுத்தா தான் அது வந்து நம்ம வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து நான் கிளைம்ங்கிற அந்த ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன் அப்படி இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக் பட்டன் கிளிக் பண்ணாலும் சரி தான், அல்லது அந்த இன்ட்டு மார்க் அதை கிளிக் பண்ணாலும் சரி தான். இப்போ வந்து பாருங்கள், ரைட் சைடு ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அந்த ரிவார்ட்ஸை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்பேக் வந்து அந்த கேஷ் ரிவார்டுங்கிற நேமில் வந்து 10 ருபீஸ் வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். சரிங்களா? இது மாதிரி வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்க்ராட்ச் கார்டில் வந்து இதுதான் கிடைக்கணும்னு கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியாது. நிறுவனம் சொல்கிறது என்னென்னா இது ஒரு அடிஷ்னல் இன்கம் தான். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ரைஸஸும் வந்து நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு கிடச்சிட்ருக்கு. சரிங்களா? இப்போ உதாரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரைஸஸ், அதாவது வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ப்ளூடூத் ஸ்பீக்கரு இதெல்லாம் கிடச்சிருக்கு. அதுவும் மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த டூர் போகக்கூடிய வாய்ப்பு, அதாவது கோவாவுக்கு போகக்கூடிய அந்த ட்ரிப்பும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் வந்து இந்த ப்ரீமியம் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு அடிஷ்னலாட்டு கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து எப்படி Daily Task பண்ணணுங்கிறத நான் விரிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அன்பர்களே, இந்த வாய்ப்பு வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணாத பீப்புள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது பிளான் சார்ந்த டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.